போட்டோ எடுத்திருக்கேன்.
எடுத்துட்டேன். இந்த சொல்கிறேன், நானும் எடுத்தேன், போட்டேன். Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கருப்பு உளுந்தை வச்சு ஒரு களி பண்ண போகிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, கருப்பு உளுந்து உருட்டு உளுந்தும் ஒரு டம்ளருக்கு இது கால் டம்ளர் பச்சரிசி வச்சுருக்கேன். இதை தனித்தனியாக வெதுப்பிக்கிட்டு வரேன். இந்த கொஞ்சம் ரெண்டு உளுந்து வெள்ளை உளுந்து போட்டால் அது வறுத்தது தெரியும், சிகப்பாகவும். வறுத்துட்டு வரேன். வறுக்கிறத காமிக்கிறேன். கலர் மாறிக்கும், அப்போ தான் வறுபட்டது தெரியும். இது வறுத்தோன்னே அந்த இதையும் வறுத்துட்டு கொட்டிக்குவோம். இந்த நல்லா வாசம் வர வறுக்கணும். இதில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சளிச்சுக்கோங்க. நிறைய இருந்தால் மிஷினில் கொடுக்கலாம். 1 கிலோனா கொஞ்சம் தான், ஒரு டம்ளர் தான் போட்டேன். ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர். இந்த வெள்ளை உளுந்து எதுக்கு போட்டேன்னா அது செவந்தா தெரியணும், அதுக்காக போட்டேன். இந்த கருப்பாக இருக்குல்ல தெரியாது. வறுத்துக்கலாம், நல்லா வறுபடட்டும்டா. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, இந்த உளுந்து செவந்து தெரியுதா? சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கிட்டு இருந்தா வறுபட்டுருச்சு. வாசம் வருது, உளுந்து வாசம் வருது, நல்லாவே வருது உளுந்து வாசம். இந்த சிவப்பாக வந்துருச்சு வருங்க. அதான் அதுக்கு தான் இந்த வெள்ளை உளுந்தில் 4-5 போட்டேன். வேறு ஒரு இது துணியை பிடிச்சி கொட்டிக்கலாம். இருக்கட்டும், அரிசி வறுக்கணும்ல. போதும், வறுபட்டுருச்சு. ரெண்டு துணியை போட்டு பிடிச்சி கொட்டிடுவோம். கொட்டிட்டு அரிசியை வறுத்துக்கலாம். சுடும் பார்த்து. இந்த கா உலக்கு ஒரு டம்ளர் உளுந்துக்கு கா உலக்கு அரிசி, பச்சரிசி. இதையும் நல்லா பொரி மாதிரி பொரிச்சுக்கணும். பொரிச்சிட்டு ஆற ஒட்டி அரைச்சிக்கணும். அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு, கலர் மாறுது வரும். இப்போ எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, சூட்டுக்கே சரியாக வந்துடும்.
போட்டு அரைச்சிக்கிட்டு வரேன். மிக்சியில் அரைச்சி சலிச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் இந்த கப்பி இருக்குது, இதை ஏதாவது துவையவே சட்னி அரைக்கையில் போட்டுக்கலாம். Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தங்கஞ்சி பவுட்ரு வெதுப்பி அரைச்சேன்ல, அதை தான் கிண்ட போகிறேன். அரை உலக்கால் தலைவலிக்க வச்சுருக்கேன். எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு கருப்பட்டி போடணும். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போடுங்க, இல்லைன்னா வெல்லம் போடுங்க. அன்றைக்கி கருப்பட்டி இருக்குது, கொஞ்சம் பத்தாம அளந்து காமிக்கிறேன். பத்தாவதுக்கு கொஞ்சம் வெல்லம் போட போகிறேன். மழை வருது, இப்போ போய் வாங்க முடியாது. இது அந்த நல்லா பவுட்ரை சலிச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை உலக்கால தலைவலிக்க வச்சுருக்கேன். அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி கருப்பட்டியை போட்டு கொதிக்க வச்சுக்குவோம். கால் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நான் ஆடிக்குள் கிண்டுற மாதிரி தான் கிண்ட போகிறேன். ரொம்ப நாளாக ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டு இருக்கா கிண்டி காமிங்கன்னு. இது ஈஸியாக வந்துடும் டக்குன்னு. கொதிக்க வச்சுட்டு என்னென்னு ஒரு அடுப்பில் எண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் வறுத்துக்கணும். எண்ணெயும் நெய்யும் ஊற்றி வறுத்துட்டு உடனே இதை தூக்கி ஊற்றவும் டக்குன்னு அல்வா மாதிரி உருண்டுக்கிட்டு வந்துடும். நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே இந்த கப்பில் இருக்க மாவு ஒன்றில் கொட்டிக்கிட்டுறேன். இப்போ இந்த வெல்லம் கருப்பட்டியும் அளந்துக்கிறேன். பாருங்கள், கருப்பட்டியே கரெக்டாக இருக்குது, வெல்லம் சேர்க்கலாம். இந்த கருப்பட்டியே சரியாக இருக்குது. இதை ஊற்றி 1.5 டம்ளர், இதில் மூணு பங்கு தண்ணி. எதில் எடுக்கிறோமோ மாவு அதே அளவு கருப்பட்டி, 3 பங்கு தண்ணி, அரை பங்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ டக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள் என்ன பண்ணுறோம்னு. இந்த மாவு அதில் கொட்டி வச்சுருக்கேன், இதிலே அளந்துருக்கேன். எண்ணெய் இதில் ஊற்றிக்கலாம், முக்கால் ஊற்றிக்கலாம். இது வேண்டாம், அந்த கப்பில் ஊற்றிக்குவோம் எண்ணெய். இந்த கால் கப்பு இருக்குல்ல, அதில் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் நல்லது, இடுப்பு பலப்படும். குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் இது கொடுப்பாங்க, மாசமாக இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த களி ரொம்ப நல்லது. பாருங்க, அரை உலக்காலாம் மட்டமாக எடுத்து வச்சேன்ல, இது அரை கப்பு தான் உளுந்த மாவு அரைச்சது. ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, கால் டம்ளர் பச்சரிசி போட்டு வறுத்துட்டு அரைச்சி வச்சேன். இதுக்கு கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட 1/3 கப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய். 2 ஸ்பூன் நெய் அப்புறம் ஊற்றிக்குவோம். இப்போ 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வெல்லத்தை கொதிக்க, கருப்பட்டியை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், கருப்பட்டியை அரை டம்ளர் கருப்பட்டி. மாவு எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு கருப்பட்டியை வெல்லம் போட்டுக்கணும். நம்ம இப்போ கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் போய் உட்காந்துரும். நல்லா கொதிக்கட்டும், 5 நிமிஷம் கிண்டிடலாம் பாருங்கள் இப்போ ஈஸியாக. இப்போ இந்த பக்கம் அடுப்பை மூட்டிக்கிறேன். எண்ணெய் இல்லை, ஏதோ கருப்பாக இருக்குது, வடிகட்டிக்கலாம்.
போதும், வேணா அப்புறம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். இந்த செக்கு எண்ணெய் ஏதோ தூசியாட்டம் இருக்குது, அதனால் வடிகட்டிட்டு போட்டேன். இது காயட்டும். இதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். நெய்யிலே கூட கிண்டலாம். ஆடிக்கூழுன்னா நாங்கள் நெய்யில் தான் கிண்டுவோம். இது கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். சரியாயிடுச்சு. போதும், வாசத்துக்கு தான் இது. நல்லெண்ணெய் தான் இதுக்கு மெயின். நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா காயணும். காயவும் அதை வறுத்துட்டு இதை கொதிச்சிருச்சு பாருங்க. சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் காயட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இது மண் இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நிறுத்திக்கிறேன். நல்லா மள மளன்னு கொதிச்சா போதும். பாகெல்லாம் வர வேண்டாம். இந்த மாதிரி கொதிச்சா போதும். நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாவை போட்டு கிண்டிக்கலாம். இங்கே கரைச்சி ஊற்றுனீங்கன்னா கட்டிப்படும். இதை எண்ணெய் நெய்யில் போட்டிங்கன்னா கட்டிப்படாது. இப்படி நல்லா கிண்டிக்கலாம். கருப்பு உளுந்துங்கவும் கலர் பற்றிங்களா எப்படி வருதுன்னு நல்லா வாசமாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு 5 நிமிஷத்துக்கு குறையாமையாவது கிண்டணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த மாவு வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் பொரிஞ்சு வெந்துடணும் பாருங்கள். வாசம் எவ்வளோ நல்லா வருதுன்னு. எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். கரைச்சிட்டும் கிண்டலாம், அது கொஞ்சம் கஷ்டம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா வாசம் வருது, உளுந்து வாசம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டிக்குவோம். எண்ணெயில் பொரிஞ்சிடணும் இந்த மாவு. இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. முழங்கால் வலி எல்லாத்துக்கும். வாரம் ஒரு தரம் கிண்டி சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா உலக்கு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் மாவு கொதிக்கணும். இப்போ நான் சிம்மில் வச்சுக்கிட்டேன்னா தெறிக்கும். சிம்மில் வச்சுக்கிட்டே ஊற்றணும். இந்த வடிகட்டியில் வடிகட்டி ஊற்றிக்கிறேன் பாருங்க. ஆவி அடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. கையில் தூக்கி ஊற்றிக்கோங்க. பாருங்க, மண் எடுத்து வரேன். கரெக்டாக இருக்கும். அது கிண்டிட்டா உடனே வெந்துடும். ஒரு 4-2 நிமிஷத்தில் இருக்கட்டும். அதிலே காப்பி போடும்.
இந்த பாருங்க, உடனே சுருண்டுருச்சுன்னு கொஞ்சம் வேகணும்னா அப்படி சட்டியில் ஒட்டாமல் சுழண்டுக்கிட்டு வரணும். பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போ 5 நிமிஷம் விடலை. இந்த இப்படி நெய் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும். எண்ணெய் நெய் கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் நெய்யில் பண்ணால் பிடிக்கும், காமிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன். வாடிக்குள்ளே நெய்யில் தான் கிண்டுவோம். அது வெள்ளை உளுந்தம்பருப்பு போடுவோம். கருப்பட்டி ஊற்றிங்களா, கருப்பட்டி போட்டதுனால நல்லா கருப்பு உளுந்தங்களி நல்லா கருப்பாக வந்துருச்சு. கொஞ்சம் 5 நிமிஷம் கிண்டணும். கிண்டிட்டு இறக்கி நெய் கொஞ்சம், இந்த எண்ணெய் கசியுது வேண்டாம், எண்ணெய் போதும். இதுவே கால் கப்பு கொஞ்சம் கூடத்தானே ஊற்றினேன், கால் கப்பு போதும், கொஞ்சம் கூட தான் ஊற்றினேன். அப்போ தான் உங்களுக்கு கட்டி தட்டாமல் நல்லா வரும். பாருங்கள் சுருண்டுக்கிட்டு வருது பாருங்கள், சட்டியில் ஒரு சொட்டு கூட ஒட்டலை பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நான்ஸ்டிக்லேயும் கிண்டலாம், ஆறுனா இன்னும் இறுகிடும். ஒரு தட்டில் ஆற வச்சு ஒரு கரண்டியில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேணால் நடுவில் நெய் கொஞ்சம் ஊற்றுனாலும் அப்படியே சுழட்டிக்குது பாருங்க. அப்படி எண்ணெய் பிரியுதா, இதான் பதம். தண்ணியை தொட்டு பார்த்தா உங்களுக்கு வெந்துருச்சுன்னா ஒட்டாது மாவு. வெந்துருச்சு தெரியுது எனக்கு, தெரியாட்டி தண்ணியை தொட்டு தொட்டு பாருங்கள். கொதிக்க வச்சாலும் அப்படி தான் பார்க்கணும். நம்ம கூழுக்கெல்லாம் எப்படி பார்க்குறோம், ஈர கையை வச்சு பார்க்குறோங்களா, அந்த மாதிரி தான். இப்போ பாருங்க 10 நிமிஷம் கூட ஆயிருக்கு. எல்லாம் எடுத்து வச்சுட்டா டக்குன்னு கிண்டிடலாம். 10 நிமிஷம்தான். இதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அடைச்சிக்குவோம் அந்த கப்பில். அதுவே நெய் நிறைய தான் இருக்குது, அதனால் ஊற்றலை நான். கசியுது பாருங்க, அல்வா மாதிரி வந்துருச்சா. ஈஸியாக கிண்டிடலாம். இந்த மாவு வெதுப்பி அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா 10 நிமிஷம்தான். இதில் கொஞ்சம் நெய் தடவிக்குவோம், நல்லா டப்புன்னு விழுகும். தடவிட்டு அப்படி கவுத்திட வேண்டியது. பாருங்க நல்லா ஊற்றின எண்ணெய் பூரா வெந்தோடனே அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வெளியே விட்டுரும். இது கரெக்டாக இருக்கும் அளவெல்லாம்.
அமுக்கி விடணும், அப்போ தான் விழுகும். வச்சுருக்கேன், அப்படியே எடுத்துட்டு. இதை கவுத்தி விடணும். பாருங்கள், கருப்பு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ சுடுது, கொஞ்சம் ஆற ஒட்டி தான் நீங்கள் சாப்பிட்ணும். சுடையில் சாப்பிடக்கூடாது. ஸ்பூனை வச்சு தான் சாப்பிட்ணும். கொஞ்சம் ஆறட்டும், குடல் வெந்துடும். இது 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே வெளியே நல்லாயிருக்கும். டப்பாவில் ஆற ஒட்டி எடுத்து வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வேணா சூடோயில் சாப்பிட்ருங்க, மிச்சத்தை ஆற வச்சுருங்க. அப்புறம் வேணா சூடு பண்ணிக்கலாம்.